கீர்த்திதிருஅகவல். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனன் ஆகி என்னில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோருலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாலோடு நயப்புற வேதியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாதேன்றும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமோடு கிஞ்சுகவாயவள் விராவு கொங்கை நற்றடம் படிந்தும் கேவேடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்ற ஐமுகங்களார் பணித்தருளியும் நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரிய நாயமந்தருளியும் வேறு வேறொருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசனி புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு கூட நாடதன் மீசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம் புத்தூர் விட்டேரருளியும் கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணமதனில் சாந்தம் புத்தூர் விற்பொரு வேடர் கீந்த விளைவும் முக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரமர் கலவரியொன்னான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகொரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவித்து ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன்மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் புவனமதனில் பொலிந்திருந்தருளி துவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொழி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியிற் கரந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொலிந்து நிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தல் ஜயம் பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும் விருந்தினாகி வெண்காடதனில் குருந்தின் கீழங் அன்றிருந்த கொள்கையும் பட்டமங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமாசேத்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும் மெய்காட்டே மெய்காட்டேட்டு வேண்டுரு கொண்டு தக்கானொருவன் ஆகிய தன்மையும் ஓரே ஓரின் உகந்தினிதருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டோர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவோர் தென்பால் திகழ் தரு தீயில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமாறுதனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த பரிசும் ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணொரு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி தின் சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம் பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாரதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும் திருப்பனையூரில் விருப்பன் ஆகியும் கழுமல மதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்றதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம் பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழலுரு கரந்து சுந்தர வேட தொரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வவ தன்மையும் தன் வயிற்படுத்து தானேயாகிய தயாபரன் எம்மிறை சந்திர தீபத்து சாத்திரன் ஆகி அந்தர தெளிந்து வந்து அழகமர் பாலையுள் சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திரவேற்பன் அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமையாண்ட பரிசது பகரின் ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நீற்று கோடி நிறுத்தி காட்டியும் நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம் மே ஆரா அருளியும் மாதிர்கோருடை மா பெருங்கருணையன் நாத பெரும் பறை நவின்று காட்டியும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும் மூலமாகிய மும்மலம் அறுக்கும் தூயமேனி சுடர்விடு சோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியோடு வீரமர் கலவரியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழி அருள் புரிபவன் பாண்டி நாடு பழம்பதி ஆகவும் பத்திசை அடியரை பரம்பர தொய்ப்பவன் உத்தர கோச மங்கையூராகவும் ஆதிமூர்த்திகட்கருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெரும் தன்மையும் எவ்வவத்திரமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமளி தில்லையுள் கோவா கோலமார்தரு பொதுவினில் வருகன ஏலையனை ஈங்கொழித்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்தில்லாதார் எரியேற்பாயவும் மாலது ஆகி மயக்கம் எய்தியும் பூதல மதனில் புரண்டு வீந்தலறியும் கால்விசை தோடி கடல் போக மண்டி நாத நாத என்றழுது அரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று இதஞ்சலி பெய்த நின்றேங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமய தியல்புடை அம்பன் பொலிதரு புலியோர் பொதுவினில் நடனவில் கணிதரு சௌவாயுமையோடு காலிக்கு அருளிய திருமுகத்தகுரு திருநகை இறைவன் ஏந்திய அடியவரோடும் பொலிதரு புலியோர் போக்கினிதருளினன் ஒளிதரு கைலை உயர்கிழவோனே.